முக்கிய செய்தி, ரேஷன் கடைகளில் பாமாயில் பருப்பு வாங்க கால அவகாசம் வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மே மாதம் வாங்க வேண்டிய பொருட்களை ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பருப்பு பாமாயில் கொள்முதலில் தாமதம் ஏற்பட்டதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ஷெர்லி, வணக்கம். ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பாமாயில் பருப்பு வாங்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ரேஷன் கடைகளில் இந்த மாதம், அதாவது மே மாதம் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாயிருந்தன. இதனிலிருந்து அத்துறை சார்பாக வெளியிட்டப்பட்ட அந்த அறிக்கையில் பார்த்தோமானால், தேர்தல் காரணமாக கொள்முதல் செய்யப்பட்டது தாமதமாகி இருந்தது. அதன் காரணமாகவே ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படும் பாமாயிலில் தட்டுப்பாடு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது விரைவில் சரி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று வெளியாகக்கூடிய அறிக்கையில் பார்த்தோமானால், பொது விநியோக திட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மே மாதத்திற்கான அந்த பாமாயில் மற்றும் துவரம்பருப்பை ஜூன் மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 27ஆம் தேதியை பார்த்தோமானால் 82,82,807 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ துவரம்பருப்பு வழங்கப்பட்டு விட்டதாகவும், அதே போலவே 75,87,865 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 லிட்டர் பாமாயிலும் விநியோகப்பட்டு விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 24,96,510 கிலோ துவரம்பருப்பு மற்றும் 33,57,352 பாமாயில் பாக்கெட்டுகள் நியாய விலை கடைகளுக்கு குடும்ப அட்டைதாரர்கள் பெற்றுச் செல்ல தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீதம் பெற வேண்டிய துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலும் ஒப்பந்ததாரர்களிடம் பெற்று விரைவாக கிடங்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலதாமதம் காரணமாக இந்த மாதம் முடிவடைய இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கிறது. எப்போதும் அந்த மாதத்திற்குள்ளே அந்த மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை பெற்றுக் கொள்ள வேண்டும். தற்போது இந்த காலதாமதம் காரணமாக ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டு அரசானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பை ஜூன் மாதம் முதல் வாரம் வரை அவர்களுக்கு அது ரேஷன் கடைகளில் சென்று பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பருப்பு பாமாயில் கொள்முதலில் தாமதம் ஏற்பட்டிருந்த சூழலில் தற்பொழுது மே மாதத்திற்கான பாமாயில் பருப்பை ஜூன் மாதத்திலும் வாங்கலாம் என்ற அறிவிப்பு தமிழ்நாடு அரசால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ரேஷன் கடைகளில் பாமாயில் பருப்பு வாங்க கால அவகாசமானது வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மே மாதம் வாங்க வேண்டிய பொருட்களை ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பருப்பு பாமாயில் கொள்முதலில் தாமதம் ஏற்பட்ட சூழலில் தற்பொழுது தமிழக அரசு சார்பில் மே மாதத்திற்கான பருப்பு பாமாயிலை ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற கால அவகாசம் தமிழ்நாடு அரசு சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரேஷன் கடைகளில் பாமாயில் பருப்பு வாங்க கால அவகாசம் வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. மே மாதம் வாங்க வேண்டிய பொருட்களை ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பருப்பு பாமாயில் கொள்முதலில் தாமதம் ஏற்பட்ட சூழலில் தற்பொழுது மே மாதத்திற்கான பொருட்களை ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற அரசு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மே மாதம் ரேஷன் கடைகளில் பருப்பு பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்டதை News7 Tamil செய்தியாக வெளியிட்டது. News7 Tamil செய்தி எதிரொலியாக தமிழ்நாடு அரசு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. மே மாதம் ரேஷன் கடைகளில் பருப்பு பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்டதை News7 Tamil செய்தியாக வெளியிட்டிருந்த சூழலில் தற்போது News7 Tamil செய்தி எதிரொலியாக தமிழ்நாடு அரசு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ரேஷன் கடைகளில் பாமாயில் பருப்பு வாங்க கால அவகாசம் வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. மே மாதம் வாங்க வேண்டிய பொருட்களை ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற அரசாணையை தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பருப்பு பாமாயில் கொள்முதலில் தாமதம் ஏற்பட்ட சூழலில் தற்பொழுது மே மாதத்திற்கான பொருட்களை ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மே மாதம் ரேஷன் கடைகளில் பருப்பு பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்டதை News7 Tamil செய்தி வெளியிட்டது. News7 Tamil செய்தி எதிரொலியாக தமிழ்நாடு அரசு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது.